Welcome to Moni
வெள்ளை சட்டை
Mapla Kadhal Cuts.
என்ன இடிக்கலாம் செய்றாங்க?
ஹாசினி அந்த மாதிரி ஹஹா மாப்பிளை.
பேக்ரவுண்ட்ல வாய்ஸ் வந்துச்சா? முன்னாடி ஒரு கப்புள்ஸ் வேற இருக்காங்க.
ஆமா, நாங்க பின்னாடி இருக்க கப்பிள்ஸ்
வணக்கம்டா மாப்பிள்ள.
வணக்கம் தல.
பாத்தீங்களா?
ஆஸ் யூசுவல் வெள்ளை சட்டை போட்டு கிளம்பிடுவாங்க. எந்த சட்டை கிடைக்கலன்னா வெள்ளை சட்டை எடுத்து மாட்டிக்குவாங்க.
இருங்க, திருப்புவா ஒரு நிமிஷம் இருக்கு.
என்ன சீட்டு தான் தெரியுது. வணக்கம். இவங்களது கை மட்டும் தான் வரும்.
பாசத்திற்குரிய பாரதியார் அந்த மாதிரி இருக்கு.
நீங்களே கண்டினியூ பண்ணுங்க கைஸ். என்ஜாய். மாப்பிள்ளை ஸ்பீச் ஆன் ஃபயர்.
எஸ்,
நல்லா குடியார மாதிரி இருக்கேன், ஸ்பீச் ஆன் ஃபயரா?
குடிகாரனும் குடும்ப குத்து விளக்கும்.
அப்படிலாம் இல்ல, குடிக்கிறேன்.
ஏய் சூப்பர் மோனே.
அதுதான் டைட்டில் ஆஃப் the vlog.
ஏன் அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
பஞ்சு நல்லா இருக்கான்னு மட்டும் பார்க்கணும், அதுக்குள்ள ஆராய்ச்சி பண்ணக்கூடாது.
குடிகாரனும் குடும்ப குத்து விளக்கும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போறோம். எப்படி
தூங்கிட்டு இருந்தவனை கூட்டு வந்துட்டு இது பண்ணிருக்காங்க. போட்டோ எடுக்கணும்னா அதனாலதான் ஃபுல்லா அடி 4 கோட்டிங் பிழிச்சு பிழிச்சு மேல ஏத்திருக்காங்க.
நான் எவ்வளவு அழகா மேக்கப் பண்ணிருக்கேன். எப்பயுமே அழுக்கு நைட்டில இருக்க மோனி ஏன் இவ்வளவு அழகா இருக்காங்கன்னு நீங்க கேட்கலாம். கோட்டிங்கே நான் போடலவா, it's natural.
Just face wash பண்ணி கொஞ்சம் லிப்ஸ்டிக் போட்டேன்.
என்னது இது?
அது ஜஸ்ட் க்ரீம்.
அப்படியா? சரி சரி, ஆமாங்க, நேச்சுரல், பியூர் நேச்சுரல்.
இவங்கெல்லாம் வந்து மேட்சுக்கு போய் போய் கருவண்டு மாதிரி இருக்காங்க. கருவண்டு 1 கருவண்டு 2 அங்க இருக்காங்க.
பரவாயில்ல, இதுல இருக்கு.
பேஷனுக்காக இதெல்லாம் பண்றாங்க ரெண்டு பேரும்.
பேஷனுக்காக இல்ல, ஜாலிக்காக. பேஷன் என்ன பேஷன்?
உண்மையை சொல்லிருங்க, ஸ்ட்ரெஸ் போகணும்னா மேட்ச் முக்கியம்னு.
பேஷனு பேஷனு டான்ஸா. நான் சொன்னேன் மேட்சுக்கு வரல, வீட்டுல இருக்கேன்னு சொல்லிட்டு. நீங்க எனக்கு லீவ் தர மாட்டீங்க.
வாய்ப்பில்ல ராஜா. ஒன்
இதுல என்னன்னா உள்நோக்க வேற இருக்கு. இந்த இருக்காங்களா இவங்க வேற மேட்சுக்கு போ மேட்சுக்கு போன்னு விரட்டுறாங்க.
இந்த மாதிரி யாருக்கா வைஃப் கிடைக்குமா?
என்னடான்னு இல்ல இல்ல, என்னடா யோசிச்சு பார்த்தா நான் வந்து 7ல இருந்து 8 மணிக்குள்ள எந்திரிச்சிருவேன். மேடம் வந்து 10 மணி இல்லாம எந்திரிக்க மாட்டாங்க.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
சரிங்களா? நான் 8 மணிக்கு எழுப்பிடுவேன்னு பயந்துகிட்டேமே.
ஏங்க, என் தங்கச்சி வீக் டே எல்லாம் 5 மணிக்கு எந்திரிக்கிறா, அதையும் சொல்லணும்ல.
டெய்லி 5 மணிக்கு எந்திரிப்பேன்.
அதான் சாட்டர்டே தூங்குறாங்க எங்க 10 மணி வரைக்கும்.
சண்டேவும் தூங்கட்டுங்க.
சண்டே 8 மணி வரைக்கும் எந்திரிக்க வேண்டியதாங்க.
8 மணி கொஞ்சம் சீக்கிரங்க.
என்ன
8 மணி இல்ல, நீ 7 மணிக்கு எழுந்திருவ.
எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
இல்ல, நான் 8 மணி தான் எழுப்புவேன்.
அங்க பாரு,
7 மணிக்கு எந்திரிச்சாலும்
ஆமா ஆமா, 7 மணிக்கு எழுந்துச்சு கொஞ்ச நேரம் போன் பார்த்துட்டு அப்புறமா தான் சரி இதுக்கு 7 மணிக்கே எழுப்புனா அழுவா அப்படின்னு சொல்லி.
இந்த உலகத்திலேயே 8 மணி 7 மணிக்கு எந்திக்கிறதுக்கு சண்டை போடுற மொத ஆளே இவதாங்க இருப்பா.
அப்படி கிடையவே கிடையாது.
காலையில 5 மணிக்கு எந்திக்கிற போது அழுக மட்டும் தாங்க மாட்டான், கண்ணுல இருந்து தண்ணி மட்டும் தான் வராது.
பெண்களே 10 மணி வரைக்கும் தூங்குறது,
நான் ஆக்சுவலி
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பெண்களே 10 மணி வரையும் தூங்குற சுகத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க மாப்பிள்ளைக்கு.
ஏங்க தூங்கலாங்க, பிரச்சனை கிடையாது. நைட்டு 10 மணிக்கு எல்லாம் தூங்கிட்டு காலையில 10 மணி வரைக்கும் 12 மணி நேரமாங்க தூக்கம்.
எனக்கு வீக் டேஸ்ல ஸ்லீப் பத்தல.
பகல்ல 2 மணி நேரம், பகல்ல 12 மணி நேரம்.
ஓ இல்ல,
என்ன இல்ல,
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை விடாதீங்க.
நீங்க தூங்குங்க சாமி, 10 மணி வரைக்கும் கூட தூங்குங்க. நாங்க பட்னியா கிடக்கோம், நாங்களே தோசை சுட்டு சாப்பிட்டுக்கிறோம். இவங்க சட்னி அரைங்கனாலும் சட்னி அரைக்க மாட்டாங்க. நான் செஞ்சா இந்த மாதிரி டிஷ் தான் செய்வேன், அதான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு 11 மணி ஆக்குறாங்க.
ஏய்
ஒரு சட்னியை வச்சு தோசை விட்டா வந்த உடனே சாப்பிட்டு படுத்திருப்போம். அதுவும் இல்ல, ஜாலியா இந்த சட்னி தான் வைப்பேன். அதாவது பீக்கங்காயா ஆமா, அத கடையிறேன்னு சொல்லி கடையிறாங்க கடையிறாங்க, கடைஞ்சி தோசை ஊத்தி குடுக்குற 11:30 ஆயிருது.
கடையில்.
புது காம்பினேஷன் நல்லா இருக்கும்.
ஏ இல்ல, நான் சீக்கிரம்
9 5 மணிக்கு எழுந்திரிச்சு 9 மணி வரைக்கும் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் கிருன்னு வந்துருது பூராத்துக்கும்.
அதனால நல்லா நல்லபடியா அங்கே சாப்பிட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்றது.
இது எப்படி இருக்கு? மாசத்துக்கு இவ்வளவு வாங்குறோங்க கிராசரிஸ் மட்டும், கடையில போய் சாப்பிட சொல்றாங்க, எப்படிங்க சாப்பிடுறது?
காதல் விளாகாக ஸ்டார்ட் ஆகி புலம்பல்ல போயிட்டு இருக்கு மக்களே.
இப்போ டிசம் பிளாக்.
போட்டுடு போட்டுடு. அடுத்த செக்மெண்ட்டுக்கு வாங்க சிவாஜி, காதலுக்குள்ள கொண்டு போங்க.
ஓகே, இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்?
அதான் சொல்ல வந்தேன். போட்டோ எடுக்க போறோம், பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுக்க போறோம். இதெல்லாம் ஒரு பிளாகா அப்படின்னு நீங்க கேட்கலாம். காரி சைட்ல துப்புறது இங்கிட்டு கேக்குது, பரவாயில்ல சரிங்களா?
ஆரி துப்பலாம். வேறு வழி தெரியல எங்களுக்கு சிவாஜி.
ஆமா
யூனிக்கா யூனிக்கா பண்றோம் நாங்க.
ஆமா, எப்படி
எப்படி
நாங்களே சொல்லிக்கோம் யூனிக்னு.
பாஸ்போர்ட் சைஸ் எடிட்டர் கதறான்
என்னால முடியலடா
ப்ரோ ஏதாச்சும்.
அவர் இல்ல, நாங்க வந்து அவர்கிட்ட சொன்னோம், ப்ரோ நாங்க யூனிக்கா கண்டென்ட் போடணும், நம்ம யூனிக்கா பண்ணணும் ப்ரோ அப்படின்னா, நீங்க கண்டென்ட்டை தான் மாத்தணும், ஒரே மாதிரி பண்ணீங்கன்னா வராது யூனிக்கா எல்லாம் அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தாரு எங்களை.
ஆமா, எங்க எடிட்டர் வந்து நல்லா எடிட் பண்ணுவான். அவனுக்கு இந்த இடத்துல ஒரு அவனே ஒரு மலைகளை போட்டுக்கிற வேண்டிதான்.
அண்ணி கிளாப்ஸ் பண்ணுங்க.
எடிட்டர், எங்க சார்பாகவும் தங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டு.
ஆமா,
நீங்க என்ன ரொம்ப புகழ்றீங்க. பாரியா, புகழ்ச்சி பிடிக்காத ஆளியா.
அந்த குடும்பம் உங்களுக்கு கையை தட்டல, அசிங்கமா நாலு மீன் போட்டு விடுங்க.
Lorry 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 lorry.
அதனால
ஓகே, எனக்கு வந்து மெடிக்கல் டெஸ்ட் முடிஞ்சுச்சு. அந்த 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 இது பார்த்துருப்பீங்க ஷார்ட்ஸ். ஓகே, அதுக்கப்புறம் இப்போ வந்து நாங்க பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுக்க போறோம். அது முடிஞ்சுட்டா முடிஞ்சா எனக்கு எமிரேட்ஸ் ஐடி வந்துடும்.
ஆமா, இல்ல எமிரேட்ஸ் ஐடிக்கு இன்னும் ஃபார்ம் டைப் பண்ணி அது அப்ளை பண்ணணும்.
அத இன்னொரு vlogல பாப்பீங்க,
பாப்பீங்க.
ஆமா,
ஏன்னா யூனிக்கா பண்ண போறோம்.
இன்சல்ட், ரொம்ப கேவலப்படுத்துறான்.
சொல்லு.
கார்த்தி, ஓ சீ, இதுவாடா உங்க யூனிக்னஸ்?
இதுதான் எங்க யூனிக்னஸ். அந்த மாதிரிதான் இருக்கு. இல்ல இல்ல, இனிமேல் தான் இருக்கு. ஆட்டமே இனிமேதான் ஆரம்பிக்குது.
ஏங்க சும்மா சொல்றாங்க?
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
இல்ல இல்ல, உண்மையிலதான் புதுசா இனோவேட்டிவா நிறைய வச்சிருக்கோம், வரும் பாருங்க
ஒண்ணும் பண்ண மாட்டாங்க.
ஓகே, வெரி குட்.
பின்னாடி வரும்.
காத்திருப்போம்.
கார்த்தி.
ஆமா, அந்த மாதிரிதான். ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சிடாதீங்க. எங்ககிட்ட நாங்க டம்மி பாவா அந்த மாதிரிதான். நிறையாவும் இல்ல இருக்கு, ஓட்டலாம்,
காத்திருப்போம்.
கொண்டு போறோம். ஏதாவது ஆரம்பிச்சிட்டோம் வண்டி தள்ளி தானே ஆகணும் முன்னாடி வரைக்கும். இல்ல இல்ல இல்ல, நீங்க வந்து இந்த கார்ல வர்றதெல்லாம் பாத்துட்டு இவங்க கார்லயே பேசி கார்லயே முடிச்சுதான் நினைக்கலாம்.
இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்ல இல்ல. இதுக்கப்புறம் வந்து நாங்க ஆக்சுவலி எல்லாரும் மதியானம் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டோம். அதனால நாங்க நைட் அவுட்டிங் வந்திருக்கோம். இப்ப மணி வந்து 9 மணி. இப்பதான் நாங்க போட்டோ எடுக்கவே போறோம். இனி போட்டோ எடுக்கணும், எங்க அன்னைக்கு கம்மல் எடுக்கணும், அதுக்கப்புறம் சாப்பிடணும், இதெல்லாம் நாங்க பண்ண போறோம்.
கடையை புட்டுவாங்க 9:30க்கு, அது புரிய மாட்டேங்குது இவங்களுக்கு.
அதெல்லாம் நீங்க பார்க்க போறீங்க. See you there.
A few moments later.
கடைசியில ஒரு மால்ல ஒரு மார்க்கெட்டுக்குள்ள ஒரு போட்டோ ஸ்டுடியோ கண்டுபிடிச்சு வந்துட்டோம். ஊர்ல தெருக்கு தெரு ஒரு கடை இருக்கும், ஈஸியா போனாமா ஒரு போட்டோ 80 ரூபா கொடுத்தா ஒரு 6 காப்பி கொடுப்பாங்க, வந்துடலாம்.
Photo 8 போட்டோ 100 ரூபான்னு கொடுப்பாங்க, ஜாலியா இருக்கும்.
ரூபாய்க்கு எத்தனை தருவேன்?
ஆனா இங்க இந்த கடையை கண்டுபிடிக்கிறதுக்கே பெரும்பாடா இருக்கு. கடைக்குள்ள வரனா
இதுதான் இவ்வளவுதான் கடை. இங்க பாருங்க, இப்படி போய் இப்படி வந்தா வந்துடும். இப்ப நான் போட்டோ எடுக்கிறது எல்லாருமே பாப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஊரே.
ஒரு ஒரு கடலே தாண்டி வர்ற மாதிரி இருக்கு இந்த ஒரு போட்டோ எடுக்கிறதுக்கு.
ஐயோ எனக்கு எம்பாரசிங்கா இருக்கும்.
இருந்தாலும் இந்தியா இந்தியா தான், இங்க இங்க தான். பாத்தீங்கன்னா இப்ப லைட்ல தெரியல ஃபுல் ஹீரோயின் மாதிரி போடு.
லிங்க் அனுப்புங்க அக்கா.
அந்த அந்த இது போடுங்க, தலையில வைப்பாங்க, குயினோட இது வைப்பாங்களே
நான் வந்து இது அமேசான்ல தான் வாங்கினேன். நான் ஏதோ பெரிய இடத்துல ஷாப்பிங் பண்றேன்னு யாரும் தப்பா நினைக்காதீங்க. நான் மிஞ்சி மிஞ்சி போனா அமேசான்ல வாங்குவேன். அப்புறம் என் ரிசப்ஷன் சாரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் அது ரொம்பலாம் என்ன டிசைன் பண்ண மாதிரிலாம் கேக்குறாங்க. நீ போத்தீஸ்ல தான் வாங்கினேன், கிராஸ் கட் போத்தீஸ்ல. நான் பெரிய கடையிலலாம் வாங்கல. நான் இந்த டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணிட்டேன். எப்படி
பாத்தீங்களா, எல்லாமே எங்கேயுமே பொட்டி கிட்டிக்கலாம் கிடையாதுங்க.
எதுவும் பொட்டிக்கெல்லாம் கிடையாது. நமக்கு தெரிஞ்சது அமேசான், ஜியோ, மிந்த்ரா இந்த மாதிரி கடையில தான் நாங்கள் ஷாப்பிங்.
போத்தீஸ்.
போத்தீஸ் எங்களோட ஃபேவரட் கடை. எடுத்துட்டோம் போட்டோ.
ஆமா பாத்தீங்கன்னா முடி முன்னாடி வந்துருச்சு.
கூட ஒரு நாளாவது கேர்லா ஃபீல் பண்ணிக்கிறேன்.
பண்ணுங்க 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 கண்டிப்பா.
எங்க பாபாக்கு நான் கேர்ள்ஸ் மாதிரி பண்ணா சுத்தமா பிடிக்காது.
எது?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை.
அதாவது இந்த கியூட்னஸ் அந்த மாதிரிலாம் பண்ண அவருக்கு பிடிக்காது. ஏன் பாவா?
நமக்கு அந்த மாதிரி செட் ஆகாதுங்க.
நான் ரகட் கேர்ள், அதனால தான் அவருக்கு எனக்கு பிடிக்கும்.
ரக்கட் கேர்ள்லாம் இல்ல, ஐ மீன் ரக்கட் கேர்ள் தான் பிடிக்கணும் இல்ல.
நான் ரகட் கேர்ள் இல்லையா? அப்புறம்
ஹாஹா ஹாசினி அந்த மாதிரிலாம் பண்ணா எனக்கு பிடிக்காது.
அது பிடிக்காது. ஆமா,
அதான் செட் ஆகாது. பிடிக்காது இல்லை, எனக்கு செட் ஆகாது.
நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்.
செட் ஆகும் செட் ஆகும், எனக்கு செட் ஆகல, அவ்வளவுதான்.
யார சொல்ற?
மத்தவங்களுக்கு ஹாசினி பிடிக்கும், உங்க அண்ணனுக்கு பிடிச்சிருக்கலாம்.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
பாருங்க, என்னை காணவில்லை போஸ்டர் அடிச்சிருங்க. நாங்க இப்போ வந்து சூப்பர் மார்க்கெட் வந்திருக்கோம். நாளைக்கு நான்வெஜ் செய்யணும்ல, அதனால வந்துட்டு சிக்கனோ ஃபிஷ்ஷோ ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போகலாம்னு வந்திருக்கோம். ஏர் ஃப்ரையர் எவ்வளோ பாவா? எனக்கு ஊர்லேயே என் ஃப்ரெண்டு ஏர் ஃப்ரையர் கிஃப்ட் பண்ணா. ஆனால் அதை என்னால் கடைசி வரைக்கும் தூக்கிட்டே வர முடியல. இதில் not time Dubai வந்துட்டேன். ஏன்னா அது வெயிட்டாக இருக்கனால என்னால் தூக்கிட்டு வர முடியல. எவ்வளோங்க இது?
110 ரூபா.
110 ரூபாயா?
ஆமா
ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே.
குக்கோல்.
பார்த்தீங்கன்னா ரைஸ் குக்கரே 69 தான் போட்டிருக்கு. ஆக்சுவலி இங்கே மிக்சி தான் கொஞ்சம் எல்லாமே ஜாஸ்தியாக இருக்குன்னு நினைக்கிறேன். 59, 30 இதெல்லாம் சின்ன சின்ன பிளெண்டர். ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏர் ஃப்ரையர் 139 கிராம்ஸ் தான் போட்டிருக்கு. நம்ம ஊர்லலாம் 6000 7000 ரூபா வரும்.
கடையை மூட போறோங்க, அவ்வளவுதான். மணி இங்கேயே 12 ஆயிடுச்சு. இவங்க கடையை மூட போறாங்க, நாங்களும் கடையை மூட போறோம். இந்த கடையை வந்து இன்னைக்கு சட்டரை இறக்குது, நாளைக்கு சட்டரை திறக்கிறோம்.
இப்படி யாருமே எண்டு காட்டு போட மாட்டாங்க.
நாளைக்கோ இல்லை அடுத்த எபிசோட்ல ஏதோ ஒண்ணுக்கு சட்டரை திறந்துட்டு வர்றோம். கசகசன்னு பேசலாம்னு பார்த்தோம், இன்னைக்கு பேச சான்ஸும் கிடைக்கல.
ஆமா, சாப்பிட்டது தூக்கமா வராது.
ஹீரோயினை மட்டும் போட்டோ எடுத்துட்டு ஹீரோயின் இங்க வரைக்கும் அடிச்சிருக்காங்க, தூங்கிட்டு அவ்வளவுதான். நாளைக்கு எந்திரிக்க மாட்டாங்க, நாங்க மேட்சுக்கு போயிருவோம்.
ஆமா, ஜாலியா 10 மணி வரைக்கும் தூங்குவோம்.
ஜாலியாக 10 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருப்பாங்க. பாத்தீங்க என்னத்த ரைட்டு வரேங்க, கடையை மூடு.
டாடா, உங்களை அடுத்த எபிசோடில் சந்திக்கிறோம். பாய்.